அனைவருக்கும் வணக்கம். கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் எண்பத்தி எட்டாவது நினைவு தினத்தை முன்னிட்டு திண்டுக்கல் மாவட்டம் மா வடமதுரை அருகே வடமதுரை வெள்ளாளர் உறவின் முறை சார்பாகவும் வீர வெள்ளாளர் வேளாளர் இயக்கத்தின் சார்பாகவும் திருவுருவ படம் ஏந்தி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் அதிமுகவை சார்ந்த வேடச்சந்தூர் முன்னாள் எம்எல்ஏ பரமசிவம் மற்றும் பிஜேபி, திமுக போன்ற பல்வேறு கட்சிகள் கலந்து கொண்டு கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். வடமதுரை சுற்றியுள்ள பல்வேறு இளைஞர்கள், வ உ சி பேரவையினர், சங்கங்கள் கலந்து கொண்டு வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதிமுகவின் முன்னாள் எம்எல்ஏ பரமசிவம் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் புகழை பற்றி எடுத்துரைத்தார்.
கொள்கைகள் என்ன, அவர்கள் எவ்வாறு தங்களுடைய தனிமனித ஒழுக்கத்தை பின்பற்றினார்கள், தான் சார்ந்திருக்கிற சமுதாயத்திற்கு, விடுதலை போராட்டத்திற்கு அப்பாற்பட்டு தான் சார்ந்திருக்கிற சமுதாயத்திற்கு எப்பேற்பட்ட பணிகளை எல்லாம் செய்தார்கள், ஒரு தொழில் செய்கின்ற பொழுது அந்த தொழிலுக்கு எப்படி நேர்மையாக நடந்து கொண்டார்கள் என்று ஒரு தலைவருடைய நினைவேந்தலை, குறிப்பாக வ உ சி நினைவேந்தலை போற்றுகின்ற போது இங்கே வந்திருக்கக்கூடிய
வெள்ளாளர் வேளாளர் இயக்கத்திற்கு முதற்கண் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, தமிழகத்திலேயே முதன்முறையாக வெள்ளையரை எதிர்த்து கப்பலோட்டிய தமிழன் என்ற பெயரை வாங்கிய வ உ சிதம்பரம் அவர்களின் நினைவு நினைவு கூர்வதில் பாரதிய ஜனதா கட்சி மிகவும் மகிழ்ச்சி அடைகிறது. என்று போல் என்றும் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் நினைவு நாளையும் பிறந்த நாளையும் எங்கு கொண்டாடினாலும் பாரதிய ஜனதா கட்சி முழு ஒத்துழைப்பை தரும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.